இனிய காலை வணக்கம். இந்த சினிமா துறையில் ஒன்று படம் பண்ணி ஜெயிச்சு மேலே போயிடணும். சப்போஸ் நீ உன் படம் சுமாராக போச்சு, மறுபடியும் படம் பண்ண மட்டுமே முயற்சி செய்யணும். அதை விடுத்து உயிர் வாழ்வதற்காகவும் மீண்டும் ஒரு தொடர்புகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் கதை விவாதங்கள், மீண்டும் இணை இயக்குனர் பணி, இதெல்லாம் செய்வது சரியா தவறா? இதுதான் இன்றைய டாப்பிக்கு. ஒரு 50% தாங்க எல்லாம் சரி, மீதி 50% தவறு. ஏன்னா கதை விவாதங்களில் உன்னுடைய அனுபவங்களில் கதைக்காக ரொம்ப ஆர்கியூ பண்ணுவீங்க. ஒரு சின்ன பையனோ யாரோ ஒருத்தன் அசிங்கமாக உங்களை பார்த்து கேட்பான், இவ்வளோ பிடிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கியே, நீ ஏன் மொத படம் மொக்க படம் கொடுத்தேன்பான், ஏன் அந்த படம் ஓடலைம்பான். உங்களுக்கு தர்ம சங்கடமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்பாட்டில் இணை இயக்குனராக நீங்கள் வேலை பார்க்குறீங்க, படம் பண்ணிவிட்டு அங்கே என்ன உழைப்பு கொடுத்தாலும் அவங்க உங்களை ஐடென்டிஃபை தெரியாத மாதிரி காட்டிக்கவே மாட்டாங்க யாருமே. ஏதோ பாவையா அந்த பெரியவர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, ஏதோ குடும்ப கஷ்டம் போகிறது, பாவமாக இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. வாழ்க்கை மாறாது. நான் பார்த்த அனுபவத்தை இப்போ இந்த வீடியோவில் சொல்லிகிட்ருக்கேன். அப்போ எப்படி தான் சார் மீண்டும் எந்திரிச்சு பினிக்ஸ் பறவையை போல் துளிர் விட்டு எந்திரிச்சு பறது? திருத்தம்னு ஒரு படம் கொடுத்த அந்த இயக்குனர் தானே சார் மறுபடியும் ராஜேஷ் கிட்ட போய் கோடாக்டராக இருந்து மறுபடியும் சிவகார்த்திகேயனை வச்சு படம் எடுத்து மறுபடியும் மீண்டும் ஜொலித்து வந்தார். மாங்கல்யம் தந்துநானே கொடுத்த அகத்தியன் தானே சார் மீண்டும் கதை வசனம் இதெல்லாம் டிஸ்கஷன்லாம் போய் மீண்டும் எந்திரிச்சு காதல் கோட்டை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு சரித்திர கதைகள், புராண கதைகள் சொல்லலாம். ரமணியை கூட உதாரணமாக சொல்லலாம். தரணியை எதிரும் புதிரும்னு படம் சுமாராக போச்சு. அதுக்கப்புறம் நிறைய இடத்துல மீண்டும் வேலைக்கெல்லாம் போய் ஒர்க் பண்ணி மறுபடியும் தில்லுன்னு ஒரு படம் எடுத்தார். இதை இப்படி தானே சார் வர முடியும்னு சொல்லிட்டு வாக்குவாதம் கூட செய்யலாம். நிஜம்தான். அந்த மாதிரியான ஒரு கோணத்தை தான் நானும் சிகரம் தொடுன்னு ஒரு படத்தில் போய் இணை இயக்குனராக வேலை பார்த்தேன். விருதுகிரிங்கிற படத்தில் போய் இணை இயக்குனராக வேலை பார்த்தேன். பல படங்களில் போய் கதை விவாதத்தில் கலந்துக்கிட்டேன். மீண்டும் ஒரு தொடர்புகள் மூலமாக எந்திரிச்சிடலாம் எந்திரிச்சிடலாம் எந்திரிச்சிடலான்ட்டு. ஆனால் எல்லாருக்கும் அந்த அமைப்பு, ஆசீர்வாதம் இவைகள் கிடைப்பதில்லை. இப்போ கேப்டனோட பையனுடைய சகாப்தம் படத்துக்கு முன்னாடி நான் தான் டைரக்டர்னு சொல்லிட்டு கேப்டனே எனக்கு வாக்குறுதி கொடுத்து உன் கதை எனக்கு பிடிச்சிருக்குன்னு KS Ravikumar கிட்டலாம் அனுப்பிச்சு பூஜை போகிற அளவுக்கெல்லாம் போய் எனக்கு நடக்கவே இல்லை வாழ்க்கையில். எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, என்ன தான் அறிவு திறமையோடு நீங்கள் போராடி இந்த மாதிரிலாம் வேலைலாம் பார்த்து குட்டிகள் நடித்தாலும் சின்ன சின்ன பசங்க கிட்டேயும் கண்ட கண்ட கேரக்டர் கிட்டேயும் சொல்லாலையும் எக்ஸ்பீரியன்ஸ்னாலேயும் அசிங்கப்படுவதை தவிர வேறு வழி இல்லை. அப்படியாச்சும் இந்த சினிமா வேணுமா இன்று நான் யோசனையில் இருக்கேன்.